கடவுளே, ஐயோ பொண்ணு இருக்கிற அழகுக்கு அதே நம்பர் தான்ப்பா, புது நம்பர் இல்ல, அதே நம்பர் தான். இந்த அழகுக்கு அந்த பாவியா கட்டி வைக்கிறது. நீ வாழ்வியோ மூணே நாளா
ஏய் ஏய்
பொண்ணு பாத்துங்களா?
ஆமாண்டா,
பையன் வந்துட்டு இருப்பானா?
பெண்ணு வந்து மனதில் அமர்ந்துட்டா அந்த படுவாய் எட்டு பாறாண்டா. நீ
எப்படியா வீட்டுல வந்து காலைக்கு
வாய்ப்பு வாய்ப்பு வாய்ப்பு.
மாப்பல வாரார், மாப்பல வாரார், மாட்டு வண்டியில மாப்பிள பத்த அப்பா வாரார், சாராய வண்டி. பொண்ணு பத்த அப்பா வாரார், கொட்டை வண்டி வண்டி.
ஐயா சமந்தி, என்னய்யா உங்க பிள்ளை எப்படி இருக்கா?
யா
நீ சந்தேகப்படுறத பார்த்தா அவன் அவ கொடுத்து எப்படியா
என்னமோ சொல்ல வராப்பெல்லாம் வாய முறை.
ஐயா
என்னன்னா அவன் இல்ல 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலாம். நம்மனா ஒரு பொய் தானே சொல்ல போறோம்.
ஏய் இங்க வாப்பா, 1000 பொய்யை ஏம்பா சொன்னாங்க.
ஐயா தவறா நிக்க வேண்டாம். தவறா சொல்றா நீ
பொய் சொல்லி
1000 பேருக்கு போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணும், அது பொய் ஆக்கிட்டாங்க.
போய் சொல்லி. ஆமா ஐயா,
அது குழந்தை வெளிநாட்டுல படிச்சானா, அதனால அவனுக்கு தெரியல கல்யாணம் என்னன்னு.
ஆமா
அவன் நவகிரக பூஜை நடத்துங்கிறான், அதை திரும்பி திரும்பி உக்காந்துக்கிறான். டேய் தபர்றா, சனி பகவானை பார்க்காதடா, இந்த குபேரனை பாடுறா, இந்த வாயு பகவான் வேற தொல்லை காலம், இந்த ராகு காலம் வேற பாடி பாடி வாங்கி
வாய் திறந்து பாரு, வாய்ப்பிலே குற்றம் பாரு.
இந்த வாயு
சரிப்பா, எப்படியோ ஒண்ணு அயற்கையால கொடுக்கிறாரு, அப்படியே விடுங்க.
ஐயா தவறா. ஆமா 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 ஆமா. டேய் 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 டேய், ஐயோ ஐயோ
பொண்ணு முகத்தை பார்க்க அடி செருப்பால் அடி.
வா, மாப்பிள்ளைய மணப்பெண்ணு வந்துட்டாங்க. ஐயர் ஐயர் கூப்பிட்டாங்க.
இன்னும் அந்த மனு
ஐயோ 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 கூப்பிடுறேன். நேரம் ஆகுது, ஐயோ ஐயோ ஐயோ.
என்னடா யாரை தேடி வந்திருக்க? ஐயரு கிடையாதுடா. ஐயரு செத்து 4 நாள் ஆகுறாப்பா.
இது கல்யாணம் மாதிரியே தெரியல எனக்கு. ஐயோ தாலியா என்னடா
பின்னேறு போற மாதிரி பின்னேறு போகுது.
என் ஐயரு செத்துட்டாராண்டா, செத்துட்டாரா?
ஐயரே ஐயர் செத்துட்டாரா பாவிங்கோ. ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தான். சும்மா உத்தரவு போக சொல்லதான் கேட்டுக்கிறான். அதான் செத்துட்டு செம்படுத்திக்கிறான்.
டேய், 500 ரூபாய் கொடுத்த ஐயரு செத்ததுக்கே சிரிக்கிற. எவ்வளவுதான் வாங்கி வச்சது கணக்கே இல்லையே. உன் கணக்கே கண்டுபிடிக்க முடியலடா.
தானே கண்டுபிடிக்கும்.
சரி ஐயர் வேணுமே.
சரி, ஐயர் வேணுமே கல்யாணம்.
ஐயா, திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமா ஆமா,
இரு மனமும் ஒரு மனமாக சேருவதுதான் திருமணம்.
உண்மைதானப்பா?
அன்பு மரணம் உடைத்தாயின்
எழ்வாழ்க்கை பண்பம் பயணம் அது.
அப்பா என்னதுங்க? ஐயருக்கு வேதம் ஓதணும், மந்திரம் ஓதணும்.
ஆமாப்பா ஆமாப்பா.
இப்ப ஐயர் செத்துட்டுக்கிறாரு. ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
அது எப்படி தெரியும்?
என்ன எப்படி தெரியும்?
அது எப்படிப்பா தெரியும் உனக்கு ஐயர் மந்திரம்?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
சரி சரி சரி, உன்னை காப்பாத்துறதுக்காக ஐயர் வீட்டுல உங்க அம்மா போயிட்டு வேலை பார்த்தாங்க.
இந்த மாடி அமாவாசைன்னா நான் ஐயர் கூடயே போவேன் வருவேன், அந்த அரிசியெல்லாம் வெட்டாருவேன்.
ஓஹோ, அப்படியா?
அப்படி மந்திரத்தை கத்துக்கினேன். ஆமாங்க.
அப்படி சொல்றத வச்சு பார்த்தா ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தானா?
ரோஜா இதுதான் ரோஜா கப்பல் வந்தியா? உம்மால சுத்த அறுத்துருவேன் நானு. நியாயமாடாது, நியாயமாடான்னு கேக்குறேன். இந்த பச்சாக்கிறேன் வேணும் உன்னை வேலை புரிஞ்சாடா உன்னால? ஒரு மணி நேரமா அந்த படிக்கட்டை எடுத்து காலை வச்சு ஓட்டி எடுத்துருவேன் வெளியே, சாணி போடல வெளியே தள்ளிடுவேன். ஒரு மணி நேரமான ஒண்ணுக்கு போறது எம்மா வேண்டாம் வேன் நிக்கிறது.
பெரியவங்க வாழ்ந்து முடிச்சவங்க சொல்லுவாங்க, இளங்காலைங்க அவங்கள பார்த்து கேலி செய்யும் பொழுது எனக்கு வந்த கதி உனக்கு எப்போ வருமோ?
மன்னர் குஞ்சி
எம்மா நேரம் கூட்டி கலப்புறா.
டேய்
அதெல்லாம் கூட மறந்துட்டேன் நானு. நீ கண்ணால பார்த்தாடா யாருன்னா
என்னப்பா கேட்டுட்ட, ஏன்பா அவ்வளவு கோவப்படுற?
ஆயிராடா எங்க அம்மாவை வச்சுக்கிறேன். அப்ப நான் அக்கராசாரா நானு. எங்க அம்மாவை தப்பா நினைக்க மாட்டாங்கடா. ஊரு ஊரை என் காது ஆக்குது.
யாரு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? ஒண்ணு பார்க்க எப்படி சொல்றாங்க?
சத்தியமா கிடையாது, சத்தியமா கிடையாது.
ஆ ஆ
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
டேய், அவனை கூடி போட்டு கவுருங்கடா. டேய், கூடி போட்டு கவுருங்க.
என்ன தப்பு? நானாவது என் மனசுல இருக்கிற ஊருக்கு ஊரு சொல்லிக்கணும் வர. எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு துண்ணுக்கிறான் தெரியுமா?
சரி சரி ஐயா உக்காருங்க ஐயா.
சரி, ஏதோ ஒண்ணு யாருன்னா யாருன்னா வச்சுக்கிட்டோம்,
ஆபத்துக்கு பாவம் இல்லப்பா.
கல்யாணம் ஆகட்டும்.
அவனை ஆகி பார்க்கறான்.
யாருன்னா யாருன்னா வச்சுக்கிட்டோம். நீ கல்யாணம் நடக்கிறது பாரு. ஓகே,
யாருன்னா எவ்வளோ வைத்து போறாங்க.
என்ன ஐயரா?
இடம் பார்க்கிறோம் பாரு.
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா.
ஆத்துல பருப்பு சாம்பார்ரா, பருப்பு வேலை செய்யுது.
ஐயரே ஐயரே, பூநூலேங்க பூநூலு
ஆ,
பூநூலு ஐயரே,
பூ வாங்கிட்டுக்கிறாங்களே
பூநூலு பூநூலு.
ஒண்ணுமா?
ஏ ஐயரு பின்ன பூணூல் போட்டாலும் மந்திரம் சொல்லும் போது
சரி விடு, ஏதோ ஒரு நூலுக்கு.
டேய் ஐரா, டேய் ஐரா,
வராரு பாரு, கருப்பு பெருமாள் கோயில் ஐயர் இவரு.
ஏய் மந்திரம் தெரியுமா தெரியாதா? மந்திரம் தெரியுமா தெரியாது?
மந்திரம் தெரியாதவன் மயிறு கொடுத்துட்டு உக்காந்துக்கிறான்.
மந்திரம் சரியா சொல்லல.
டேய், வேற ஐயரை வச்சு பாத்துக்கோ.
ஏய் மந்திரம் சரியா சொல்லல, பயிர் எடுத்துருவான்.
படுத்துக்க பயிர் எடுப்பாங்க.
ஐயரே
என்னதுடா இது?
கல்சம்
கல்யாணத்துல காசு வைப்பாங்க. சரி வைப்பாங்க வை.
கிராஸ் ஆகி தேங்காவா?
ஐயரே.
சீரா சீரா முகத்தை நேரம் நெருங்குது.
வாம். பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
யோ, பங்காளி எதுக்கே வருவாங்க?
பீஸ் அடிக்காதவங்க எல்லாம் பீஸ் அடிச்சுக்கோங்க.
குழந்தைகள் சேருவாங்க சொல்றியா என்ன?
கல்யாணத்துல கங்கணம் கட்டுவாங்க, இவனை வாயை கட்டுறான். வாம் மகம் மான்யம் சுபம் சூன்யம். ஓம் ஆவாதன வேதனா சமர்ப்பியாமி. ஓம்.
யோ ஐரே, என்ன வேலை பார்த்துட்டு இருக்க நீ?
என் வேலையை செய்ய விடுங்கடா செவடியா மக்களா. இந்த யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு
ஆ சரி, எதையோ ஒண்ணு போடு.
முட்டை வச்சாங்களாம் பாஞ்சால கசமா.
என்ன ஐயரு வளரி கிடக்குறா? என்ன தெலுங்குலாம் பேச போய்கிறா சொல்றாங்க?
எத்தனை கல்யாணத்துக்கு போகிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
இல்ல ஐயரே.
சூத்த முடிக்கிற உட்காந்து போட்ட போட்டு வரல. ஐயோ செவடியா பாத்துக்கல. ஆபாத வேதனா ஒரு ரவுடியா ஏறாவலாம், ஒரு ஐயரை ரவுடியா ஆக்கணும். ஆஹா ஓஹோ ஏ ஐ ஓஹோ அப்பு நக்கு
ஐயரே, இந்த ஒன்னாவது படிக்கும் போதே வந்துக்குதா?
சமைச்சு.
ஐரே, ஒரே ஆளை மந்திரம் சொன்னா பலிக்காதுன்னு சொல்லுவாங்களே.
இந்த விநாயகர் தோற்றம் மட்டும் சொல்லிடுவேனே.
சரிங்க,
தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, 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 கொட்டுக்கோ, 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 தலையில கொட்டுக்கோ, கொட்டுக்கோ, கொட்டுக்கோ.
கொட்டிக்கிற கொட்டுறேன். எங்களுக்கு மந்திரம் நீங்க கொட்டிக்கிறீங்களே.
ஓம் திராம் திரதா சுத்ராபா கிளாம்பிரதரம் சசி வர்ணமாம், சசி வர்ணமாம், ஓ சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வர்ணமாம், கோமதிய முன்னாடி வர்ணமாம், ஜாங்கிரி ஸ்ரீஜகத் சம்மதம் கட்டெல்லாம் ஆள் வந்துட்டாங்க பழுக்குது. உட்காருங்க.
டேய், என்னத்தா?
கல்யாணம் முடிஞ்சதா? எங்க
டேய் டேய்
கன்னி குளம் கல்யாணத்துக்கு பின்னாடி விருச்சிகம், கன்னி குளம் கல்யாணத்துக்கு பின்னாடி விருச்சிகம்.
டேய், விருச்சக ராசின்னு சொல்லு. ஊத பத்தியா?
நீ ஐயரா நான் ஐயரா? வேற ஐயரை வச்சுக்கோ.
நீ பாரு ஐயரா.
கத்தாய கண்ணாலே குத்தாத நீ என்ன யான் உச்சி மண்டையிலே நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. பவன
இந்த பாட்டுல நான் எங்க கேட்டுக்கிறேன் ஐயரா.
வேற ஐயரை பாடுறப்பா.
டேய் டேய்,
என்ன ஒரு ஆயிரம் தெரியல.
ராப்போடி பூமையிலே பைத்தியக்காரன் பைத்தியக்கார ஐயரா. நான் அவன் சிரிக்கிறான், நம்ம படி பார்த்து வாய எப்படியா அவனை ஜவுத்து கொடுத்துருவோம். உனக்கு கத்தாட கண்ணாலே கத்திவ பொண்ணா கட்டெரும்பு கண்ணா.
மந்திரம் நிறைய போயிருக்குது.
ஒத்தவன் நான் சொன்னா சவுடம் பாப்பா. ஏ புள்ளாண்டா, ஏ புள்ளாண்டா, செருப்பாடி பக்கத்துல மொட்டை போட்டு தப்பா போச்சு. இல்லவா நிதி கொடுத்துட்டியா?
நான் ஆசிது கொடுக்கணும்.
ஒப்பா அம்மா இருக்கிறாங்களா?
இருக்காங்க ஐயரா.
இன்னுமா சாவலா?
இருக்காங்கன்ற சாவலான்னு கேக்குறோம்.
போய் சாவாச்சு எதனா சாம்பலை வாரியா போ.
மறுபடியும் கிணத்து பண்ணு போ.
சீக்கிரம் வாடா. என்னடா இது?
என்னதுராஜா
எங்க அப்பாவை சாவச்சு சாம்பல்
இதுலயே பொழுது ஓட்டு போங்க.
கல்யாணத்துல அம்மா அரிசி எடுத்து காட்டுவாங்க.
என்ன மாதிரி ஆயிரம்?
டேய், யாருன்னா பார்த்தாங்களா இதா?
என்ன யாருக்கும் தெரியாது.
யாருன்னா கேட்டா தயிர் வாங்கியாந்துக்கிறாங்க. போய் முட்டி போடு, முட்டி போடு. ஜெபம் பண்றேன். நாளைக்கு நாளைக்கு
மந்திரம்
எங்கதுடா வந்தீங்க? எங்கதுடா வந்தீங்க?
என்ன இது தெளிக்கிறா?
ஐயோ, அச்சதை பாபர் முகமது.
அது என்ன ஆயிரம் தெரியல அவருக்கு.
பௌத்தர வெள்ள காட்டு. வாயில வை. நான் வாயில வைக்காத, வாயில வைடா, வைடா. அரகரா அரகரா அரகரா. நான் நல்லா தானே சொல்றேன் நான். அரகரா. ஏ, உன் காது காது கேக்குதா?
யோ ஐயரு, ஏம்மா இந்த பக்கம் ஐயர் வந்தாரா?
எப்படி அம்மா எங்க இருந்து வந்தான்னு தெரியல.
என்ன பெரிய போராட்டமா போச்சு. 40 வீடு பங்காளிங்க ஒருத்தர் வந்து உக்காந்துக்கிறாங்க. காரியத்துக்கு தாமரை கொடுத்தா இந்த ஐயரை தேடி வரேன். யோ
ஏய் கல்யாணம்
யோ ஐயா, யோ ஐயா, யோ யோ ஐயா, யோ ஐயா,
கடவுளே, நான் கல்யாணத்தை பாப்பனா அந்த பச்சை பாப்பனா தெரியல. நான் வம்பா போச்சு.
யோ ஐயா, யோ ஐயா, பஞ்சாயத்து கூட்டி கொடுக்குறியா?
கம்முனுடா. லைன்ல நிக்க போய் வரேன்.
எங்க இருக்குது?
ஊழூர் போட்டு உட்கார போட்டா வரேன் நான். அரகரா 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 அரகரா. மறந்துடுறான் பையன், மறந்துடுறான் பையன்.
அவங்க ரெண்டு பேரும்
அரகரா அரகரா.
ரெண்டு பேரும்.
டேய், எங்க வா. உங்க தாத்தா பேரு என்ன? உங்க தாத்தா பேரு?
ஓ
தாத்தா பேரு நான் பைத்தியக்கார ஐயராக போறேன்.
ராஜா பேரு ராஜா.
சொல்றா, டேய். தாத்தா.
மணி வச்சு சொல்லுவாங்க.
சொல்றா டேய்.
சத்தியமா
ரங்கசாமி கவுண்டரு.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா அவளது மகன் ஆகிய ஒப்பா பேரு எப்படியா பாரு ஒப்பா.
அரகரா அரகரா சொல்லுவாங்க. அப்பா முன்சாமி வாடியாரு, ரங்கசாமி கவுண்டரு, முன்சாமி வாடியாரு,
உங்க தாத்தா ஒப்பா மண்ணு மெரிக்கிறதுக்கு செட்டா பாரு. உங்க அம்மா பேரு செருப்பாட.
மேரி மாதா,
உன் பேரு
முகமது சஃபி.
நீ முஸ்லீமு, உங்க அம்மா கிறிஸ்டினு, ஒப்பா ஒடியாரு, உன் தாத்தா கவுண்டரு.
ஆமா ஐயா, ஆமா ஐயா, எங்களுக்கே தெரியல ஐயா.
இது என்ன கோத்திரம்? குடி குடுக்குற மாதிரி கோத்திரத்தை நல்லா வேண்டிக்கோ. நல்லா ஏய், ஐயோ, வாடா, புடுடா. புடுடா.
மோந்திர கைடி.
பரவாயில்லடா, அதை வெளியே காட்டாதடா, புடுடா. வலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பிய அழகரா, வலாப்பற்ற அழகரா கோத்திரமாகிய சமர்ப்பியாமே.
அரகரா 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 அரகரா
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து எங்கள் கலைதேவி நாடக மன்றத்துக்கு இந்த ஆண்டு மன்னர் வேஷம் ஆடக்கூடிய ராணிப்பேட்டை அடுத்த லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் செத்து சிவலோக பதவி அடைந்ததால் சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள்
அரகரா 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 அரசு அரகரா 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 அரகரா
பங்கு பங்காளிகள் நீர்த்தார் உடலை புத்தி மோட்சம் செய்ய புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, கோதாவரி கொண்டு வந்து தீர்த்தமாடி நீர்த்தார் உடலை காசி ராமேஸ்வரம்.
அரகரா அரகரா அரகரா.
ஏய், ஏய், எப்படியா மக்களா? ஏய்
எப்படியா பையன் சாவலடா
ஏய் மக்களா போகிறே. ஏய், இதுக்காரா 4 லட்சம் ரூபாய் கொடுத்து ரோஜாவுல இருந்து கலைதேவி நாடகம் திட்டாந்து எனக்கடா தேவசி கொடுக்குறீங்க மக்களா? டேய்
சாவல ஒண்ணு மன்னவனே அழகா.
ஏய் ஏய் இரு, வர வர, போடா போடா.
இதுதான் முன்னாடியே சொன்னேன்.
ஐயரா என்ன பண்றது?
உன்னால தாண்டா வந்து எனக்கு வேலை.
மகனே, மாலை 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 கெடிமலை கெடிமலை.
ஏங்க அந்த மாலையில தீத்து பத்திச்சு ஒரே மாலை போதும். வாயில அடிச்சுடுங்கடா. ஐயா இருங்க இருங்க.
என்ன
ஐயோ.
கடிமலை கடிமலை கடிமலை.
பொண்ணு முகத்தை பார்த்து காட்டுறா.
நான் சொன்னால.
வாழ்.